ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து மழைகள் தொடர்ந்து வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து இந்த முக்கியமாக சென்னை மாவட்டத்துக்கு வந்து கொஞ்சம் டிலே பண்ணி அது லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுலேயுமே நிறைய பேர் வந்து கொஞ்சம் வந்து கவலைப்பட்டாங்க. டிலேவாக வந்து ரொம்ப ஸ்கூல் போகிற டைமில் வந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுமாதிரி நிறைய பேர் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோட தமிழ்நாட்டில் மறுபடியும் வந்து கனமழை தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஸோ என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி சென்னையில் ரீசெண்டாக வந்து மழை பெஞ்சிருந்துச்சு, நல்லாவே வந்து பெஞ்சிருந்துச்சு. ஓகேவா? நான் வந்து லீவ் கொடுக்குறது தான் வந்து ரொம்ப வந்து டிலே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்குலாம் கிளம்பிட்டாங்க. அப்போ தான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தகவல் கிடச்சிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. ஸோ எனிவே இப்போ வந்து என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக மழைகள் தொடரும் சொல்லிட்டு ஒரு 27 மாவட்டம் வந்து இப்போ லிஸ்ட்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகேவா, அந்த மாவட்டம் இப்போ வரிசையாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கண்டிப்பாக வந்து விடுமுறை கூடியும் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. முக்கியமாக ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து பார்க்கும்போது சென்னை மாவட்டம் தான் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் மறுபடியும் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து அதிகபட்சமாக பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. சென்னை தவிர வேறு என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து வேலூர், திருவண்ணாமலை, அப்புறம் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி, அப்புறம் வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், அரியலூர், தஞ்சாவூர், இதெல்லாம் விட நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஈரோடு, கோவை இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து திண்டுக்கல், தேனி, விருதுநகர், முக்கியமாக மதுரையும் வந்து இப்போ அப்பப்போ பெய்யுது. ஸோ மதுரையும் வந்து அவங்க வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்டு பண்ணலை, பட் இருந்தாலும் வந்து மதுரையிலையும் வந்து பெய்யுது. விருதுநகர் மாவட்டம் வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து தென்காசி மாவட்டம். இப்போ நான் சொன்ன மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் மறுபடியும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் கூடி சீக்கிரம் வந்து மழைகள் தொடரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையவே வந்து கிடையாது. இப்போ கூடியும் வந்து இந்த போன வீக் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டில் மழைகள் பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. பட் அது ரிலேட்டடாக வந்து ஸ்கூல் வந்து லீவ் வந்து கொடுக்கல. சென்னை மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் டிலே பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால அவ்வளோவா வந்து நியூஸ் எல்லாம் வந்து பேசப்படலை. நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் மழைகள் பெய்யும், இல்லை எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. இந்த மாவட்டத்துக்கு வந்து அதிகபட்சமாக மழைகளும் வந்து பெய்யும் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற நீங்கள் அதாவது நீங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தாலன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் மழை பெய்யுது, ஆனால் வந்து எப்பயும் போல் மார்னிங் டைம்லலாம் வந்து நல்லாவே வெயில் அடிக்குது. அதனால வந்து எப்பயும் போல் எல்லா பேரும் வந்து ஸ்கூலுக்கும் வந்து போயிடுறாங்க.
அதனால இங்கே வந்து அவ்வளோவா விடுமுறை கொடுக்கறது கிடையாது. உங்கள் ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தாலேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன், ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.